கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே உள்ள அரசகுழி கிராமத்தில் புனித உத்திரிய அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 10 நாள் பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு 63ஆம் ஆண்டு பெருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் திருப்பலி நடந்து வந்த நிலையில் நேற்று 9ஆம் நாள் திருவிழாவையொட்டி மாதா கோவில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட முதல் தேரில் புனித மிக்கேல், இரண்டாம் தேரில் அந்தோணியார், மூன்றாவது தேரில் புனித உத்திரிய அன்னையும் இருந்த நிலையில் தேர் பவனியை பங்கு தந்தை துவக்கி வைக்க தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் அரசகுழி மற்றும் கொளப்பாக்கம், கொம்பாடிக்குப்பம், விருத்தகிரிக்குப்பம், இருப்புக்குறிச்சி, புதுக்கூரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றக் கோரி மெழுகுவத்தி ஏந்தி புனித உத்திரிய அன்னை மாதாவை வழிபட்டு சென்றனர்.